கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் கோடா கோடியாய் பெருக வேண்டும் என்று உங்களுக்காக ஜெபிக்கிறேன். நமது ஜீவதொனி ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். நீங்கள் விரும்பினால் கர்த்தர் உங்கள் உள்ளத்திலே ஒரு விருப்பத்தையும் பாரத்தையும் தருவார் என்றால் நமது ஊழியங்களுக்கு கொடுத்து தாங்குங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்றைக்கு நம்முடைய தியானத்திற்கு ஆதாரமாக அப்போஸ்தலருக்கு எழுதின நடவடிக்கை இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்திலே பாருங்கள். விடியற்காலமான போது யூதரில் சிலர் ஒருமித்து தாங்கள் பவுலை கொலை செய்யும் அளவும் புசிப்பதும் இல்லை குடிப்பதும் இல்லை என்று சபதம் பண்ணி கொண்டார்கள். பாருங்க, ஒரு தேவ மனிதனை கொலை செய்வோம் என்று சொல்லி அங்கே ஒரு கூட்ட சத்துருக்கள் சபதம் எடுக்கிறத பார்க்கிறோம். அதுவும் தேவன் பேர்ல சபதம். ஏன்னா யூதர்கள் அல்லவா, அவங்க என்ன பண்றாங்க, பவுலை கொலை செய்கிற வரைக்கும் இனிமே நாங்க எதுவும் சாப்பிட போறதில்லை, குடிக்க போறதில்லை, அவனை கொன்னுட்டு தான் நாங்க இனிமே என்ன பண்ணுவோம், சாப்பிடுவோம். அப்ப எந்த அளவுக்கு வைராக்கிய வெறியாய் அவனை கொன்றே தீருவது என்று சொல்லி தீர்மானம் எடுத்திருக்கிறார்கள் என்று பாருங்க. ஆனா தேவன் பவுலை யூதர்களின் கையிலே ஒப்பு கொடுக்கவில்லை. அல்லேலூயா. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, வேதத்துல ஒரு வசனம் சொல்லப்பட்டிருக்கு, மறந்துடாதீங்க. உங்க தலையிலுள்ள மயிரெல்லாம் எண்ணப்பட்டு இருக்கிறது, அதுல ஒன்று கூட தேவ சித்தம் இல்லாம என்ன பண்ணாது, கீழே விழாது. ஒருவேளை இன்றைக்கு உங்களுக்கு விரோதமா எழும்புகிற துன்மார்க்கர்கள் அதிகாரம் படைத்தவர்களா இருக்கலாம், அரசியல்ல உள்ளவர்களா இருக்கலாம், பெரிய பணக்காரர்களா இருக்கலாம், ஒருவேளை பெரிய மனுஷ கூட்டம் உள்ளவங்களா இருக்கலாம். யாரா இருந்தாலும் ஒண்ணு தெரிஞ்சுக்கிடுங்க, அவங்களுடைய அதிகாரம் உங்க நிழலை கூட தொட முடியாது. தேவ சித்தம் இல்லாம லூசிபரே ஆனாலும் உங்க பக்கத்துல வர முடியாது. ஏன்னா கர்த்தர் நம்மை கண்மணி போல பாதுகாக்கிறவர். அதை மறந்துடவே மறந்துடாதீங்க. ஆவிக்குரிய வாழ்க்கையில தேவனுடைய பிள்ளைகளே, எனக்கு ஒரு அருமையான தேவ மனுஷனை தெரியும். ராஜபாளையம் பக்கத்துல இருந்து ஊழியம் செய்றாரு. பாருங்க, அவர் ஒரு கிராமத்துக்குள்ள ஊழியத்துக்கு போகும் பொழுது, தேவன் சொல்லி அந்த கிராமத்துக்குள்ள ஊழியத்துக்கு போகும்போது, அந்த கிராமத்துல இருக்கிற பெரிய பெரிய பணக்காரர்கள், பெரிய பெரிய மனிதர்கள் எல்லாம் அவரை ஒன்று கூடி போய் மிரட்டுறாங்க. நாளைக்கு காலையிலுக்குள்ள ஊரை காலி பண்ணிட்டு போயிரு, கொன்னே விடுவோம், வீட்டை இடிச்சு விடுவோம் அப்படின்னு சொல்லி மிரட்டுறாங்க. அவர் சொல்றாரு, நான் உங்க வார்த்தைக்கெல்லாம் பயப்பட மாட்டேன். கர்த்தர் என்ன இந்த ஊருக்கு வானாரு, கர்த்தர் என்ன இந்த பட்டணத்துல வச்சு ஊழியம் செய்ய வச்சாலும் இங்கே தான் இருப்பேன். இல்லை இந்த பட்டணத்துல உங்க கையில அவர் என்னை சாக கொடுத்தாலும் இங்கே தான் இருப்பேன். உங்களால் முடிஞ்சதை பார்த்துக்கிடுங்கன்ட்டார். யோசித்து பாருங்க, அந்த மனுஷனுடைய தைரியத்தை கண்டு இவங்க திட்டுறாங்க, கதவை இடிக்காங்க, அடிக்காங்க, உடைக்காங்க, என்னெல்லாமோ பண்ணி பார்த்துட்டு நாளைக்கு வருவோம் மவனை இருந்தா வெட்டி விடுவோம் பார்த்துக்க அப்படின்ட்டு போயிட்டாங்க. ஆறு பாட்டி நிம்மதியாக படுத்துக்கிட்டு காலையிலே எழுந்திரிச்சு சைக்கிள் எடுத்துட்டு நான் ஊழியத்துக்கு போகிறேன் அப்படின்னு போயிட்டார். அடுத்த நாள் பார்த்தா பெரும் கூட்டமாக மத்தியானம் வீட்டில் வந்து அவரை எங்கேன்னு தேடுறாங்க. சும்மா சில வாலிபர்கள் கட்டை கம்பு எல்லாத்தையும் தூக்கிட்டு வந்து நிற்கிறாங்க. அவர் மனைவி பாம்போல ஊழியத்துக்கு போயிருக்காங்க, இன்னொரு அரை மணி நேரத்தில் வருவாங்க. அவங்க எல்லாம் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவர் அங்கேருந்து வரார் பாருங்க. அவர் அங்கேருந்து வரும்போது ஆக்ரோஷமாக எழும்பி ஒரு வாலிபன் அவர் அடிக்கிறதுக்கு ஓடுறான். அவர் சிரிச்சுட்டு, ஏய் எதுக்குப்பா நீ அடிக்க வரான்னு. அவர் அடிக்கிறதுக்கு ஓடுனவன் கீழே ஒரு சின்ன பொடி கல் தட்டி மூஞ்சி குப்புற விழுந்து மூக்கு உடஞ்சி போச்சு. மூக்கு உடஞ்சிச்சுன்னா ரத்தம் நிற்காம வருது. அவங்க கூட இருந்த கூட்டத்துக்காரங்க பார்க்காங்க. அப்படியே அவனை தூக்கி வச்சு அவனை கழுவி, ஏ முதல்ல அவனை ஆஸ்பத்திரி கொண்டு போன்னு ஒரு கூட்டம் ஆஸ்பத்திரி கொண்டு போகுது, இன்னொரு கூட்டம் இரு நாளைக்கு வந்து பார்த்துக்கிறோம். பாருங்க, அவரு கொஞ்சம் கூட பயப்படலை. அந்த கூட்டம் வரவும் இல்லை. அந்த பட்டணத்திலேருந்து அவர் அருமையாக ஊழியம் செய்றார். இந்த சாட்சியை கேள்விப்பட்டோன்னு ஒன்றை புரிந்து கொண்டேன். என்னன்னா, தேவ சித்தத்தின்படி அழைக்கப்பட்டு ஊழியம் செய்கிற தேவனுடைய பிள்ளைகள் யாரா இருந்தாலும் சரி, தேவனிடத்துல அன்பு கூறுகிற விசுவாசம் வைத்திருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகள் யாரா இருந்தாலும் சரி, கர்த்தர் அனுமதிக்காம உங்களை ஒருத்தரும் தொட முடியாது. உங்களை ஒருத்தரும் என்ன பண்ண முடியாது, ஆமை பழி வாங்க முடியாது. சத்துரு சும்மா நாய் மாதிரி ஊழ விடுவான். ஆனா தேவன் சத்துருக்கு பெதடியில ஒரு அடி போடுவார். அல்லேலூயா. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இங்க வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிற சத்தியத்தை பாருங்க. பவுலை கொலை செய்கிற வரைக்கும் புசிக்க மாட்டோம் குடிக்க மாட்டோம்னு சொன்னாங்க. ஆனா அவர்களால பவுலை தொட முடிஞ்சுதா? தேவன் அவர்கள் கையில பவுலை ஒப்பு கொடுத்தாரா? கிடையாது. நான் அந்த பகுதியை தியானிக்கும் பொழுதெல்லாம் யோசிப்பேன், இவங்களும் சாப்பிட்டானுங்களா சாப்பிடாம செத்து போனானுங்களா அப்படின்னு யோசிக்கிறது உண்டு. ஏன்னா சத்துருவை வெட்கப்படுத்தும் தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். ஆகவே பிரியமானவர்களே, பயப்படாதீங்க. அதனாலதான் கர்த்தர் சொல்றார், பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன். உங்க வாழ்க்கையில பிசாசின் மூலமா பயம் வருதா? வியாதி மூலமா பர பயம் வருதா? மனுஷர்கள் மூலமா பயம் வருதா? இல்ல பொருளாதாரத்துல கஷ்டப்படுகிறேன்னு பயப்படுறீங்களா? எந்த ஒரு காரியத்தை கண்டும் நீங்க பயப்படாதீங்க. விசுவாசம் உள்ளவர்களா இருங்க, விசுவாசத்துல நிலைத்திருங்க. உங்களுக்கு எதிரான எல்லா அம்புகளும் வாய்க்க. நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான காலவேளையில உடைய பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறேன். உடைய கிருபையானது அவர்களை தாங்கட்டும். உங்க கிருபை அவர்களை நடத்தட்டும். உங்க கிருபை அவர்களோடு கூட இருக்கட்டும். உங்க கிருபை அவர்களை கண்மணி போல பாதுகாத்து நடத்தட்டும். இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் ஜெபித்து ஆசீர்வதிக்கிறேன். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள பரம தகப்பனே, ஆமென்.